ஒரு மகிழ்ச்சியான செய்தி இதய நலனையின் வில லிட்டருக்கு ரூபாய் நூத்தி அஞ்சு குறைஞ்சிருக்கு செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஒரு லிட்டர் இதய நலனையின் அதிகபட்ச வில ரூபாய் ஐநூத்தி மூணு ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதய நலனையின் வில ரூபாய் முன்னூத்தி தொண்ணூத்தி மட்டும்தான் தமிழ்நாட்டுல அப்ப இனிமே எல்லாரும் இதய நலனை வாங்கலாம் இல்ல இன்று தமிழக சட்டப்பேரவையில் நிதிநிலை அறிக்கை மற்றும் வேளாண்மை நிதிநிலை அறிக்கை விவாதத்தின் போது சில முக்கியமான விவாதம் இடஒதுக்கீட்டை குறித்தும் சாதிவாரி கணக்கெடுப்பை நடத்த குறித்தும் அதுபோன்று நம்முடைய தமிழ் மொழி ஆட்சி மொழியை குறித்தும் விவாதம் வந்தது அதில் நான் பாயிண்ட் ஆஃப் ஆர்டர் எழுப்பி சில விளக்கங்களை மாண்பு பேரவை துணைத் தலைவரிடம் கேட்க விரும்பினேன் அது தமிழ் மொழியை குறித்து தமிழ் வழியில் படித்த தமிழ்நாட்டு இளைஞர்களுக்கு தமிழ்நாடு அரசு காவல்துறையில் வேலைவாய்ப்பு கடந்த அதிமுக ஆட்சி காலத்தில் மறுக்கப்பட்டது அதிமுக ஆட்சிகள் மறுக்கப்பட்ட போது ராமநாதபுரம் மாவட்டத்தைச் சேர்ந்த ஒரு இளைஞரை அவர் என்னை வந்து முறையிட்டதன் காரணமாக நான் மதுரைக்கு சென்று மதுரை உயர்நீதிமன்றத்தில் மூத்த வழக்கறிஞர் அஜ்மல் கான் அவர்களை ஏற்பாடு செய்து ஒரு வழக்கு தொடுத்தேன் அந்த வழக்கில் தமிழ் வழியில் படித்தவர்களுக்கு டைரக்ட் எஸ்ஐ என்று சொல்லக்கூடிய பணிக்கு அவர்கள் தகுதியானவர்களாக வர மறுக்கிறார்கள் அதற்கு காரணம் உயர்நீதிமன்ற உச்ச நீதிமன்ற நீதிமன்றத்திலே வழக்குகளை ஆங்கிலத்தில் மொழிபெயர்ப்பு செய்வதற்கும் ஆங்கில புலமையோடு வழக்குகளை கையாள தெரியாத காரணத்தினால் தமிழ்நாடு சீருடை பணியாளர் தேர்வு வாரியத்தில் அவர்கள் கொண்டு வந்த தமிழ்நாட்டில் தமிழ்மொழியில் படித்தவர்களுக்கு இருபது சதவீத வேலைவாய்ப்பு உள்ளிட்ட தமிழ் படித்தவர்களுக்கு அரசு வேலைவாய்ப்பில் முன்னுரிமை என்கிற அந்த சட்டத்தையே ஒரு துறை தமிழ்நாட்டில் நடைமுறைப்படுத்தாமல் இருந்து வந்தது இதை நான் கண்டுபிடித்து மூத்த வழக்கறிஞர் அஜ்மல் கான் மூலமாக அன்றைய இருவர் பெஞ்ச் மிஸ்டர் ஜஸ்டிஸ் கிருபாகரன் புகழேந்தி இருவர் கவனத்திற்கு எடுத்து சென்றபோது அவர்கள் தமிழ்நாட்டில் தமிழ் வழியில் படித்துவிட்டு தமிழ்நாட்டில் வேலை கேட்காமல் லண்டனில் வேலை கேட்பார்கள் என்று ஒரு வரலாற்று சிறப்புமிக்க தீர்ப்பை வழங்கி தமிழ்நாடு அரசு சீருடை பணியாளர் துறையின் சார்பான டிஜிபி அவர்களையும் தமிழ்நாட்டுடைய அட்வொகேட் சென்றவர்களையும் மதுரைக்கு அழைத்து நீங்கள் இதை நடைமுறைப்படுத்த வேண்டும் உத்தரவு பிறப்பித்து அதை நடைமுறைப்படுத்தியவன் வேல்முருகன் அதைத்தான் இன்றைக்கு சட்டமன்றத்தில் நான் எழுந்து சொன்னேன் கடந்த கால ஆட்சியில் இந்த மாதிரி சட்டம் இருந்தோம் காவல்துறையில் அந்த சட்டத்தை நடைமுறைப்படுத்தலை அதனால் என் உயிரை விட மேலான என் தாய்மொழியான தமிழை தமிழ்நாட்டில் ஆட்சி மொழியாக அலுவல் மொழியாக பாடமொழியாக பயிற்சி மொழியாக கட்டாய நீங்கள் நடைமுறைப்படுத்த வேண்டும் இந்த வழக்கு உச்சநீதிமன்றத்தில் நிலுவையில் இருக்கிறது அதே மாதிரி பக்கத்திலே நம்முடைய தெலுங்கானாவில் இருபத்தி அஞ்சு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஒரு அரசாணை வெளியிட்டிருக்கிறார்கள் என்ன அந்த அரசாணை சொல்லுது தெலுங்கானால இருக்கிற சிபிஎஸ் உள்பட சிபிஎஸ் மத்திய அரசுடைய கட்டுப்பாட்டில் இருக்கிற பள்ளிகள் இன்ட்ரஸ்ட் பள்ளிகள் இந்த பள்ளிகளிலும் கண்டிப்பாக தெலுங்கை நீங்கள் படிக்க வேண்டும் என்று உத்தரவிட்டு உத்தரவிட்டிருக்கிறது அதுபோன்று தமிழக அரசும் உத்தரவிட வேண்டும் என்கிற கருத்துக்களை சட்டமன்றத்தில் பதிவு செய்தேன் நான் என்ன சொல்ல வருகிறேன் என்பதை புரிந்து கொள்ளாமலேயே அதிமுக உறுப்பினர்களும் எழுந்து கத்துகிறார்கள் அங்கே அமைச்சரவையில் இருக்கிற சேகர்பாபு போன்ற அமைச்சர்களும் எழுந்து கத்துகிறார்கள் நான் பேசுவதற்கு வாய்ப்பு கேட்டு போராடி கொண்டிருக்கிறேன் வாய்ப்பு மறுக்கப்பட்டது அந்த ஜனநாயக மாண்பை தெரிந்த காலத்தினால் நாடாளுமன்றத்திலே எப்படி பேரவைத் தலைவர் முன்பாக சென்று வாய்ப்பை கொடுங்கள் என்று கேட்கிறார்களோ அதே போன்று நானும் எனது இருக்கையில் இருந்து சென்று பேரவைத் தலைவர் முன்பாக இருந்து எனக்கு முழுவதுமாக என் கருத்தை பதிவு செய்ய நேரம் கொடுங்கன்னு கேட்டேன் இது தவறா இதற்கு சேகர்பாபு அவர்கள் நீ எதற்கெடுத்தாலும் முந்திரி கொட்டை மாறி முந்தி பேசுகிறாய் எல்லாம் தெரிந்து போல் பேசுகிறாய் என்று ஒருமையில் என்னை குறித்து பேசினார் உடனே நான் அவர் இடத்துல சென்று இது போன்ற ஒருமையில் என்னிடத்தில் பேசக்கூடாது கலைஞர் ஆட்சியில் போட்ட அரசாணையை அதிமுக ஆட்சியில் நடைமுறைப்படுத்தல பத்தாண்டு காலம் அதிமுக ஆட்சியில் அது காவல்துறையில டைரக்ட் கேசையில் நடைமுறைக்கு இல்லை இதற்காக வழக்கு தொடுத்து உயர்நீதிமன்றத்தில் வழக்கை பெற்று நடைமுறைப்படுத்தி வந்தான் வேல்முருகன் இதைத்தான் சட்டமன்றத்தில் பேசுவதற்கு எனக்கு அனுமதி வேண்டும் கேட்டேன் இது எப்படி மரபு மீறிய செயல் இது எப்படி சட்ட விதியை மீறிய செயல் இது எப்படி இந்த பேரவை அவமதிக்கிற செயல் அப்ப சேகர்பாபு தவறான தகவலை நான் இருக்கைக்கு வந்து அமர்ந்த பிறகு சொல்லி அதை மாண்பு முதலமைச்சர் அவர்கள் தவறாக புரிந்து கொண்டு வேல்முருகன் இந்த அவையில் தவறாக நடந்து கொள்கிறார் அசி அதாவது அதிக பிரித்தி தினமாக நடந்து கொள்கிறார் என்று சேகர் பாபு சொன்ன அதே வார்த்தையை முதலமைச்சர் திரும்பி சொன்னது உண்மையிலேயே எனக்கு வருத்தம் அளிக்கிறது மாண்பு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களே உங்கள் தந்தை முத்தமிழக அவர்கள் தமிழ்நாட்டில் பாடமொழி பயிற்சி மொழி எல்லா மொழியும் தமிழாக இருக்குன்னு சொன்னாங்க அந்த உத்தரவு கடந்த கால ஆட்சியில் நடைமுறைப்படுத்தல தமிழ்நாட்டுடைய வேலை வாய்ப்புகளை இருபது சதவீதம் உங்கள் தந்தை உத்தரவு போட்டார் அது அதிமுக ஆட்சியில் ஓபிஎஸ் இருக்கும்போது இந்திய நாட்டை சேர்ந்த எவர் வேண்டுமானாலும் தமிழ்நாட்டுடைய டிஎன்பிசி குறிப்போன் உள்பட எல்லா பதவிகளையும் தேர்வு எழுதி வரலான்னு சொன்னாங்க அதற்காக போராட்டம் நடத்தி முற்றுகை போராட்டம் நடத்தி தொடர்ந்து நான் வலியுறுத்தினேன் அதிமுக ஆட்சியில் கண்டுக்கலை நீங்களா சட்டத்தை திருத்துங்கன்னு சொல்லி நான் தான் சட்ட திருத்தத்துக்கு முன்மொழிந்தேன் அந்த அடிப்படையில் தான் கடந்த கூட்டத்தொடரில் அண்ணன் பயணி தமிழ்வேல் பிடிஆர் அமைச்சராக இருக்கின்ற போதே தமிழ் வழியில் படித்தவர்களுக்கு நாற்பது சதவீத மதிப்பெண் எடுக்கணும் அல்லது இந்திய நாட்டை சேர்ந்த எவர் வேண்டுமானாலும் தேர்வு எழுதலாம் எவ்வளோ வேணுமானாலும் உள்ளே வரலான்ற நிலை இருக்குது அது கூடாது அப்படி உள்ளே வந்துட்டானே டைரக்டு விஓ பையிலேருந்து ஆர்டிஓ நேற்றுக்கு நான் சொன்னேன் இங்கே வந்து

அதில் சொல்கிறாங்க அரசாணையில் அதிமுக ஆட்சி தமிழர்களுக்கு செய்த மாபெரும் துரோகம் அந்த துரோகத்தை நான் சொல்கிறத தோல் உரித்து காட்டுறதை சகித்து கொள்ள முடியாத கடந்த கால அதிமுகவில் இருந்து திமுகவுக்கு வந்த சேகர்பாபு அதிமுக அமைச்சர்களோடு அதிமுக முன்னாள் அமைச்சர்களோடு நெருக்கமாக பழகிறவர்கள் அதிமுகவை காப்பாற்றுவதற்காக அவர் என்னை விமர்சனம் செய்கிறார் நான் பகிரங்கமாக குற்றம் சாட்டுறேன் அண்ணா திமுக ஆட்சியில் தான் டிஎன்பிசியில் அது அண்டை நாட்டை சேர்ந்தவன்பா உள்ள வரலான்னு சண்டை கொண்டு வந்தாங்க ஏன் இப்போ திமுகவில் இருந்த சேகர்பாபு அதை கேட்கல நான் கேட்டேன் நான் கண்டுபிடிச்சேன் கொண்டு வந்து முதலமைச்சர்கிட்ட சொல்லி சட்டத்திருத்த கொண்டு வந்து சேர்ந்த தமிழர்கள் தாய்மொழியில் பேச எழுத படிக்க தெரிஞ்ச தேர்வு நாற்பது மதிப்பெண் பெற்றாதான் வேலைக்கு போக முடியும் நிலையை நான் உருவாக்கினேன் இது என் தாய்மொழி தமிழுக்கு நான் செய்த தொண்டு தமிழுக்கு ஒரு கேடு என்று சொன்னால் என் உயிரை தியாகம் செய்வேன் என்றுதான் பேரவைத் தலைவர் முன்பாக நின்று நான் கோஷமிட்டேன் இது தவறா என் தாய்மொழியை அழிக்க நினைக்கிற என் தாய்மொழியை இன்றைக்கு பயிற்று மொழியாக மொழியாக தொடர்பு மொழியாக அலுவல் மொழியாக இல்லாமல் இங்கே எல்லாத்துலேயும் ஆங்கிலம் எல்லாத்துலேயும் ஹிந்தி போயிட்டு அதெல்லாம் நான் சொல்கிறேன் என் உயிரை விட மேலான என் தாய்மொழிக்கு ஒரு இழக்கு என்றால் ஒரு அவமானம் என்று சொன்னால் இந்த சட்டமன்றத்தில் என் தாய்மொழியை குறித்து நான் பேசுவதற்கு நேரம் கிடைக்கவில்லை என்று சொன்னால் பேரவை தலைவர் முன்பாக சென்று ஆர்டரை எழுப்பி நேரத்தை கேட்டு பேசுவதற்கான உரிமை மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட சட்டமன்ற உறுப்பினராக இருக்க எனக்கு இருக்கு இது எந்த விதத்தில் விதிக்கு முரண மூன்று முறை சட்டமன்ற உறுப்பினராக இருக்கிற ஒருவன் விதிகளை முரண்பாக்க நான் கேட்குறேன் கவர்னர் வரும்போது போய் அங்க நின்று ஜனநாயக ரீதியாக பிடிக்கிறதுக்கு முழக்கம் போடுறதுக்கு அனுமதிக்குதா கடந்த காலத்தில் அனுமதி அப்போ அதிமுக உறுப்பினர் தினதோறும் பேரவைத் முன்பாக வந்து உக்காந்து மறியல் பண்றாங்களா இல்லையா முழக்கம் முட்றாங்களா இல்லையா அது மரபு வீதியை செய்யலாம் நான் தகராறு பண்ணல எந்த வம்புத்தும்பும் பண்ணல என் தாய்மொழி தமிழ் இங்கே பெயர் பலகலில் இல்லை ஆட்சி மொழியா இல்லை அலுவல் மொழியா இல்லை கோப்புகளில் இல்லை இங்கே வரலாற்று அதிகாரி வந்து உயர்துறை அதிகாரிகளா செயலாளரா காவல்துறையில் வந்து உக்காந்துக்கிட்டு இங்கே டைரக்ட் எஸ்ஐக்கு நான் தமிழ் வழியில் படித்த உடனே எடுத்தானாக்கா அவன் உயர்நீதிமன்றத்தில் உச்சநீதிமன்றத்தில் வழக்கு அபிடவுட் தாக்கல் பண்ணுறதுக்கு தகுதியானவன் ஆங்கிலத்தில் அவனால் பண்ண முடியாது அப்போ நாங்கள் தமிழ் வழியில் படித்த தமிழர்கள் நாங்கள் எங்கே போகிறது நீ வாடா என் தமிழை கற்றுக்கிட்டு என் நாட்டில் வேலை செய்ய அதான் தெலுங்கானாவில் உத்தரவு இல்லை சிபிஎஸ் ஸ்கூல்லேயே நீங்கள் என்ன பண்ணி உத்தரவை நான் படிக்கிறேன் இருபத்தி ஏழு ரெண்டு இணையத்தில் தட்டி பாருங்கள் அந்த உத்தரவை காட்டி நான் பேச போராடுறேன் பேச அனுமதி கேட்கறேன் அனுமதி மறுத்து நான் தகராறு செய்கிறேன்னு சொல்கிறாங்க நான் தகராறு செய்யும் நோக்கமில்லை என் தாய்மொழி தமிழு ஏற்பட்டது பத்து புள்ளி அஞ்சு சதவீதத்துக்கு மாதிரி நான் சொன்னேன் உயர்நீதிமன்றத்தில் உச்ச நீதிமன்றத்தில் எங்கேயும் தடை இல்லை அதனால் முதலமைச்சர் சாதி வாரி கணக்கெடுப்பு நீங்கள் நடத்தலாம் எல்லா சாதிகளுக்கும் அவர்கள் எண்ணிக்கை ஏற்றவாறு இடஒதுக்கீடு வழங்குன்னு நான் சொல்கிறேன் இதை சொன்னால் சேகர்பாபு எழுந்து கத்துறாரு எதுக்கு எதுக்கு தான் நீனே இருந்து பேசுகிறேன் நான் கேட்குறேன் அங்கே அந்த பக்கம் துணை முதலமைச்சர் உட்காந்துருக்காரு இத்தனை அமைச்சர்கள் இருக்காங்க யாருக்கும் வராத கோபம் ஏன் சேகர்பாபு வருது ஏன் தாய்மொழி குறித்து நான் பேசுவதில்லை உங்களுக்கு என்ன பிரச்சனை என்ன பிரச்சனை உங்களுக்கு சேகர்பாபு அவர்களே என்ன பிரச்சனை பத்து புள்ளி அஞ்சு சதவீதம் சாதி ஒதுக்கீடு இடஒதுக்கீடு உங்களுக்கு என்ன பிரச்சனை சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்திய தமிழ் சாதிகளுக்கு அவர்களுக்கு எண்ணிக்கை ஏற்றவாறு இடஒதுக்கீடு கொடுக்கின்றதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை என்ன பிரச்சனை இங்கே மொழி வழி சிறுபான்மையாக இருக்கக்கூடிய எல்லா மக்களுக்குமாகத்தான் நான் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துறேன் அப்போ என்னுடைய கோட்பாட்டை என்னுடைய லட்சியத்தை என்னுடைய கருத்தை என்னுடைய பிரச்சனை நான் எந்த பிரச்சனையை நான் பேச வருகிறேன் என்பதை புரிந்து கொள்ளாமலேயே மிக மோசமாக கூச்சலிடுவது இந்த பக்கம் அமுக எம்எல்ஏ அவர் யார் ஒருத்தர் ஒருத்தர் கோவிந்தசாமியா அவரு முனிசாமி வேல்முருகன் பேச்ச நீக்கு இந்த பக்கம் உதயகுமார் வேல்முருகன் பேச்சு அவைக்குறிப்பை நீக்கு என்ன வேல்முருகன் சட்டத்துக்கு புறமா பேசிட்டான் என் தாய்மொழி தமிழ்மொழியில் படித்தவங்களுக்கு பத்தாண்டு கால வேலை இல்லை என் தமிழ்நாட்டை சேர்ந்த இளைஞர்களுக்கு வேலை தராமல் நீங்கள் அண்டை மாநிலத்தை சேர்ந்த இந்தியாவை சேர்ந்த எவர் வேணாலும் வந்து இங்கே வேலைக்கு சேரலான்னு போட்ட உத்தரவை தோல் உறுத்தி காட்டினேன் அந்த அதை மாற்ற செஞ்சேன் அதுக்காக அவங்களுக்கு ஆத்திரம் தாங்க முடியல இது இது சட் நான் தான் சொல்கிறேன் கிருபாகரன் ஜஸ்டிஸ் புயாந்தி பெஞ்சு தீர்ப்பு இருக்கு நான் கொடுக்குறேன் அதே மாதிரி சென்னையில் வரநாட்டுக்காரன் ஆயிரத்தி இரநூறு பேர் பேராசிரியர் துணை ஐடி பாலிடெக்னிக் உள்ள வந்துட்டான் லிஸ்ட் ஓட்டும் தான் தெரியுது சர்மா குர்மா பத்திரிகை மூத்த பத்திரிகையாளர் அது தெரியும் நான் தான் போராட்டம் பண்ணி தடுத்தேன் நான் தான் சென்னை உயிரிமன்றத்தில் என்னுடைய சார்பாக வழக்கறிஞர்கள் பொதுநல வழக்கு போட்டு அதில் குண்டாசில் உள்ள போட்டேன் நம்முடைய அஞ்சல் நிலையத்தில் வந்து இருபத்தஞ்சி மதிப்பெண் தேர்வு தமிழ்நாட்டில் இருபத்தி நாலு மதிப்பெண் எடுக்கிறான் பெரம்பூர் ரயில் பெட்டி துவச்சால வந்து தேர்வு எழுதுறான் தமிழ்நாட்டுக்காரன் ஒரு ஒரு ஹாலில் ஒரு ஹாலில் இந்திக்காரன் நூறு பேர் அப்படியே பாஸ் ஆகி உள்ள போறான் தமிழ் நூறு பேர் ஃபெயில் ஆகுறான் என்ன காரணம் அங்கே கொஸ்டின் அண்ட் ஆன்சரை இந்தி சூப்பர்வைசரு சொல்லிக் கொடுக்குறான் தமிழன் ஊட்டுக்கு வரான் பெரும்பூர் ரயில்பட்டி துவைச்சாலும் ஒரு தமிழுனுக்கு வேலை கிடையாது நான் தான் சென்னை ஜிஇ அலுவலகத்தை முற்றுகையிட்டு ஏகே விஸ்வநாதனோட பேச்சுவார்த்தை நடத்தி ஒப்பந்தம் ஏற்படுத்தி மாவட்டத்தில் இருக்கிற உள்ளூர் தமிழர்களுக்கு வேலை வாய்ப்பு அடிப்படையில் இனி வேலைக்கு கெடுக்கணும்னு சொல்லி வரலாற்று சிறப்பு மிக்க மாற்றத்தை செய்தவன் நான் அதுவரையில் ஒரு தனியாக ரயில்பட்டியில் பீகாரந்தே வருவான் பத்தாயிரம் பேர் தேர்வு எதுவா பத்தாயிரம் பேர் ரயில்வே துறைக்கு போயிட்டு இருப்பான் அப்போ இதெல்லாம் தடுக்க வேண்டிய பொறுப்பு நாட்டில் இருக்கிற அதிமுக திமுக ஆட்சிக்கு இருக்கு நீங்கள் செய்யல நான் ஒரு ஆள் எம்எல்ஏவை உள்ளே வந்து நீங்க செய்ய வைக்கிற செஞ்சுருக்கிறேன் இது உங்களுக்கு தாங்க முடியல நேற்றுக்கு நான் சொல்லி காட்டிட்டு அண்ணா அதிமுக ஆட்சியில் வேல்முருகன் ஆலோசனை சொல்லி தான் மருத்துவக் கல்லூரி வந்துச்சு வேல்முருகன் ஆலோசனை சொல்லி தான் பொறியியல் கல்லூரி வந்துச்சு வேல்முருகன் ஆலோசனை சொல்லி தான் லாட்ரி தடுப்பு சட்டம் கொண்டு வந்தாங்க அதே மாதிரி மலல்குமாரி ஆக்க நான் சொன்ன உடனே ரெண்டு கட்சிக்கும் சேர்ந்து இருக்கிற சேகர்பாபு போன்றவருக்கும் இங்கே சொன்ன இவங்களுக்கும் உதயகுமார் போன்றவர்களுக்கும் அப்படியே பத்துக்கிட்டு எரியுது ஆமன் நீங்கள் தமிழ்நாட்டை ஆண்டபோது செய்த தவறுகளை சுட்டி காட்டுவேன் நல்லது செய்தால் பாராட்டுவேன் எவருக்கும் எவருக்கும் எப்போதும் நான் அடிபணிய மாட்டேன் என் உயிரை விட மேலான என் தாய்மொழிக்காக என் குரல் ஓங்கி ஒழிக்கும் நீங்கள் பேரவைத் தலைவர் சட்ட ரீதியாக விதி ரீதியாக என்ன நடவடிக்கை எடுத்தாலும் அதுக்கு நான் கட்டுப்படுறேன் முதலமைச்சர் சேகர்பாபு சொன்ன அதே வார்த்தையை பயன்படுத்தி என்னை பேசியதற்காகத்தான் நான் வருத்தப்படுகிறேன் ஆனால் என் மொழிக்காக என் இனத்திற்காக என்னுடைய சமூக நீதி கோட்பாட்டிற்காக நான் தொடர்ந்து போராடுவேன் அதில் எந்தவித சமரசம் இல்லை என்பதை பத்திரிகை நண்பர்களுக்கு நான் தெரிவித்துக் கொள்கிறேன் நன்றி வணக்கம் ஏன் நாடாளுமன்றம் என்ன இந்திய நாட்டில் இருக்கிற நூத்தி இருபது கோடி மக்களுக்குமே மாண்பு மிக்கது நாடாளுமன்றம் அந்த நாடாளுமன்றத்திலேயே நாடாளுமன்ற உறுப்பினர்கள் பேரவைத் தலைவரை சூழ்ந்து கோஷம் விடுவதற்கு பேசுவதற்கு வாய்ப்பு இருக்கு நான் நேற்றுக்கு பாராட்டில்ல நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்த நாடாளுமன்ற உறுப்பினர்கள் எவ்வளவு அற்புதமாக ஒன் டு ஒன் பாயிண்ட் பண்ணி அழகாக சங்கி அமைச்சர்கள் லெஃப்ட் அண்ட் ரைட் வாங்குறாங்க அவர் எவ்வளவு ஆவசத்தோட பேசுறாங்க அது பிரதமர் உள்துறை அமைச்சர் எல்லாரும் கேட்டுட்டு தான் இருக்கிறாங்க இங்கேயே கேட்க மாறுங்க ஏன் கோ வருது என்ன மரபு இல்லை அதிமுக வெளில வந்து உட்காரலங்க வெளிநடப்பு செல்ல அவங்களதான் வெளிநடப்பு செஞ்சாங்க வெளியேற்றலை தகராறு பண்ணும்போது வெளியேற்றுவாங்க பல முறை இருக்கேன் கடந்த ரெண்டாயிரத்தி தொண்ணூறு ரெண்டாயிரத்து பதினொன்று சட்டமன்ற உறுப்பினர் எத்தனை முறை முன்னாடி வந்து உட்காந்து போராட்டிருக்காங்க இதே திமுக உறுப்பினர்கள் எல்லாருமே வெளியேற்றிருக்காங்களா பேரவைத் தலைவர் முன்பாக போய் ஒரு கவனத்தை ஈர்ப்பதற்கு ஒரு முழு எனக்கு வாய்ப்பு கொடுக்கப்படலை எனக்கு கொடுங்க என் கருத்தை புதுசாக பதிவு செய்ய விடுங்கன்னு சொல்கிற கேட்கற எனக்கு உரிமை இருக்கு பேரவைத் தலைவர் என்னன்னாங்க நாங்கள் பேரவைத் தலைவர் தகராறு செஞ்சு நானு அமைச்சர் அமைச்சர்கிட்ட தகரா செஞ்சேன் எனக்கான வாய்ப்பை கொடுங்க என்னுடைய பேரை சொல்லி உதயகுமார் சொல்றார் என்ன சொல்கிறாரு வேல்முருகன் பத்தாண்டு காலம் அதிமுக ஆட்சியில் தமிழ் வழிபடுத்துவங்களுக்கு வேலை இல்லைன்னு சொல்லிட்டாரு இது தவறான தகவல் வேல்முருகன் பேச்சு அவை குறிப்பதும் நீக்குங்க அப்படின்றார் ஒட்டு மொத்தமாக அதிமுக உறுப்பினர்கள் கேள்வி என் பேரை சொல்லி என்னை கண்டிக்கிறாங்க அப்போ நான் தன்னிலைகளுக்கு சொல்லணுமா இல்லையா எனக்கு மைக் கொடுக்கணுமா இல்லையா அப்போ நான் கேட்கும்போது இவங்களை என்னை பார்த்து உரிமையில் பேசுவதுக்கு யார் அதிகாரம் கொடுத்தா சேகர்பாபு அமைச்சருக்கு ஆக சேகர்பாபு சொன்ன அந்த வார்த்தை அப்படியே உள்வாங்கி முதலமைச்சர் சட்டப்பேரவையில் எதிரொலித்தது பேரவைத் தலைவருக்கு வேண்டுகோள் வைத்தது எனக்கு ஏற்புடையதல்ல அது வருத்தம் அளிக்கக்கூடிய செய்திதான் வலியுறுத்தி பேசுறேன் தனியார் அது என்ன பள்ளிக்கூடங்களில் கோபத்தினுடைய வெளிப்பாடு கேட்கறேன் நான் சொல்றேன் தெலுங்கானா அரசாணி செல்லே காட்டுறேன் தெலுங்கானால இப்படி ஒரு அரசாணை இருக்கு அதே மாதிரி மாண்பு முதலமைச்சர் அவர்கள் சிபிஎஸ்சி ஐபி போன்ற இந்த பள்ளிகளிலும் நடைமுறைப்படுத்துங்கன்னு சொல்றேன் அதை கேட்கவே மறுக்கிறாங்க எனக்கு வாய்ப்பு கொடுக்க மறுக்கிறாங்க அப்போ ஒரு ஆரஞ்சு ஆறு ஏழு அமைச்சர் ஜி கே மணி நானும் பேசும்போது குறுக்கிட்டு குறுக்கிட்டு எழுந்து பேச வாய்ப்பு கொடுக்குறீங்க அப்ப நான் ஆதாரத்தை தானே சொல்றேன் கலைஞர் ஆட்சியில் போட்டு அரசாணையை உயர் உயர்நீதிமன்றத்தில் தடை இருக்குது உச்சநீதிமன்றத்தில் தடை இருக்குன்றீங்க தடையை நீக்கிறதுக்கு நடவடிக்கை எடுங்கன்னு சொல்கிறேன் அப்போ என் த நாடுங்க இது தமிழ்நாடுங்க என்னுடைய தாய்மொழி தமிழுங்க இங்கே தமிழே படிக்காமல் எழுதாமல் பேச தெரியாமல் அரசாங்க வேலைக்கு வரலாம் அந்நிதிமுக ஆட்சியில் போட்டாங்களா இல்லை அரசாணை அப்போ போட்டுட்டு சொல்கிறாங்க இரண்டாண்டு கழித்து அவர்கள் தமிழ் எழுத படிக்க பேச தெரிஞ்சால் போதும் அப்படின்றாங்க இதை மன்முக முதலமைச்சர் சுட்டி சுட்டிக்காட்டி அன்றைய பள்ளியல் துறை மனித மேம்பாட்டுத்துறை அமைச்சர்கிட்ட சுட்டிக்காட்டி தான் வேல்முருகன் ஆகிய நான் தான் அந்த சட்ட திருத்தத்தை மாற்றினேன் நான் மாத்தலைனா இங்கே வந்திருக்கிறவங்க பிள்ளைகள் யாரும் நீங்கள் இருபத்தஞ்சி வயசில் ஒரே ஒரு வியூவாக கூட ஆக முடியாது ஒரு பத்திரிகையாளர் ஒரு ஊடகத்துடைய தலைமை ஆசிரியர்கள் யாரும் இந்த ஜியோவை கண்டுபிடிக்கல நான் தான் கண்டுபிடிச்சாங்க ஒரு லட்சம் பேரை தேர்ட்டி நான் தான் செக்ரட்டரியை முற்றுகிட்டேன் ஒரு லட்சம் பேரை தட்டி நான் தான் டிஎன்பிசி அலுவலகத்தை முற்றுகிட்டேன் வேல்முருகன் டிஎனுடைய பேஜில் போய் பாருங்கள் நான்தான் தான் நீட்டு நான் கேட்குறேன் நீட்டுக்கு இதே எடப்பாடி ஆச்சு எவ்வளோ அடுக்கடுக்கான தமிழ்நாட்டுக்கு துரோகங்கள் நீட்டு தேர்வுக்கு பதினாறு வயசு ஒரு பத்தா பன்னெண்டாவது படித்த ஒரு பொண்ணு எப்படிங்க இங்கே தேர்வு மத்திய போக முடியாது எப்படி கேரளாவுக்கு போக முடியாது எப்படி ஆந்திராவுக்கு போக முடியாது ஏது நாங்கள் இங்கிருந்து ஆயிரம் பேரோட போய் அண்ணாநகரில் இருக்கிற தென்னிந்தியாவுக்கான இயக்குநர் நீட்டு அலுவலகத்தை முற்றிக்கிட்டு கொஸ்டின் பேப்பரை கைப்பட்டு அங்கே பேச்சுவார்த்தை நடத்தினேன் இன்னைக்கு உடனே உடனே அந்த நீட்டுக்கு என் தமிழ்நாட்டு மாணவர்கள் வெளியில் போனவங்களை நீங்கள் திரும்ப பெறணும் அவங்க போனவங்களுக்கு எல்லாம் பேருந்து கட்டணம் கொடுக்கணும் ட்ரெயின் கட்டணம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இனி என் தமிழ்நாட்டு மாணவர்களை யாரும் வெளிமாநிலத்தில் தேர்வு அனுமதிக்க முடியாது இருபத்தஞ்சு லட்சம் பேர் டிஎன்பிஸில் குரூப் ஒன்லேருந்து குரூப் ஃபோர் வரைக்கும் எழுதுறதுக்கு காவல்துறை பாதுகாப்பு எங்கள் ஆசிரியர்கள் பாதுகாப்பு தேர்வு எழுத நடைமுறை இருக்கிற இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் கொண்ட என் தமிழ்நாட்டில் என் மாணவர்கள் ஏன் எழுத முடியாது ஏன் வெளியே அனுப்புறீங்க அப்போ நோக்கம் என்ன நோக்கம் தமிழர்களை வரிகட்டுவது நீட்டு தேர்வுல எம்பிபிஎஸ்ல உயர் உயர்கல்வியில வெளியேற்றுவது இன்னைக்கு அதே மாதிரி எல்லா நுழைவுத் தேர்வுகளையும் கொண்டு வந்துருங்க இன்னைக்கு போய் ரயில்வேல போய் ஆந்திராவில் எழுதுங்க ஆந்திராவுக்கு எப்படி நான் போக முடியும் அதைத்தான் நான் கேட்கிறேன் அப்போ என்னுடைய உணர்வு என்ன ஒட்டுமொத்த தமிழ்நாட்டில் வாழ்க்கை ஏழு கோடி மக்களின் உணர்வு இது ஒரு சாதிக்கான உணர்வு இல்ல ஒரு மதத்துக்கான உணர்வு இல்ல ஒரு கட்சிக்காரனுக்கான உணர்வு இல்ல ஒட்டுமொத்தமாக இந்த மண்ணில் வாழ்கிற அத்தனை கோடி மக்களின் வாழ் உரிமை அவருடைய வேலை வாய்ப்பு உரிமைக்கான பிரச்சனை இது ஏன் தமிழ்நாட்டு முதலமைச்சர் முதலமைச்சர் அமைச்சர்கள் இருக்கிற அமைச்சர்களும் ஏன் உள்வாங்க மறுக்கிறாங்க

அப்போ தமிழ் தமிழர் தமிழ்நாடு தமிழ்மொழி தமிழ்நாட்டின் வேலை வாய்ப்பு உரிமை என்று நாங்கள் பேசக்கூடாது என்று நினைக்கிறார்களா என்ற கேள்விக்கு தமிழ்நாட்டு மக்கள் பதில் சொல்வார்கள் நான் என் மக்களுக்காக என் மண்ணுக்காக என் மொழிக்காக என் நேரத்திற்காக சமரசமற்று போராடுவேன் அதற்காக எந்த தியாகத்தையும் செய்ய தயாராக இருக்கிறேன் நன்றி வணக்கம்